பெரிய பெரிய ஆளுக்கள்லாம் மலை மேல கஞ்சா செடிய போட்டு ஹெலிகாப்டர் கடத்துறாங்க நம்ம பொட்டனா போட்டாலும் கண்டுபிடிச்சாங்க சில்லறை கண்டுபிடிச்சாங்க நேற்று சாங்கா இருக்கும்ல அடி உட்காரு சாங்க இங்க பாருங்கடா ரெண்டு வாத்துக்க வருதுடா வாத்துக்கலாம் எந்த வயல தகவல இப்படி திண்டு வர்றீங்க இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது என்னோட நீங்க சொற குடுக்க அமதா பச்சு நினைப்பா உனக்கு புரியா சாக்க அண்ணா கஞ்சா குடிச்சா வளர்ந்துருவாங்க என்ன முகம் முடிச்சிருந்த மாதிரியா வர்றீங்க செய்யற தப்பு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக தான் முகத்தை மூணு திருட மாதிரி வந்திருக்கேன் ஆமா இவ்வளவு பப்ளிக்கா கஞ்சா வைக்கிறீங்க போலீஸ் சொல்ல கிடையாதா எதை பிடிக்கணுமோ அதை விட்டுருவாங்க இதை பிடிக்கலாம்

எனகளை கவர்ந்து இசைஞானின் பேருவாங்களையா அப்புறம் ராசா தான் ராசா நீ என்ன பாருக்கா நான் ஒரு நாளைக்கு சிவாஜி மரியாவும் இளையராஜா மரியாவும் பேர் எடுக்க போறது தெரியுமில்ல ஆடா பாவி எதெதுக்கு உதாரணம் சொல்றதுன்னு ஒரு விவசாய வேணாமா இன்னைக்கு முன்னூறு நாளைக்கு மூவாயிரம் நாளைக்கு மூணு லட்சம் அப்புறம் முப்பது கோடி என்னடி சின்ன பிள்ளையா இருக்கும் போது பால் கூட புடிக்க மாட்டான் பூண்டு போயிடுவா இன்னைக்கு மூணாயிரம் மூணு லட்சம் மூணு கோடி அடியே தங்கச்சி என்னடி எனக்கு ஒண்ணும் புரியலடி ஐயோ

இன்னும் சில பேர் மூளை வச்சு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா யார் யாரையாட்டையா மதுரை முனியாண்டி விளாசி தலப்பாக்கட்டி கடை கோனார் கடை வேலு மில்க் ஹோட்டல் இவங்களும் மூளை வச்சுதான் சம்பாதிக்கிறாங்க என்ன ஒண்ணு வித்தியாசம் சிவாஜி கணேசனும் இளையராஜாவும் மூளைய பொத்துல வச்சு சம்பாதிக்கிறாங்க இவங்க தட்டில வச்சு சம்பாதிக்கிறாங்க அதே மாதிரி ஓ மூளையும் தட்டில தான் வச்சு என்னம்மா சொன்ன தம்பியோட திறமசாலித்தனத்துக்கு கையில காப்பு போட போறீங்களோ நீங்க ஒண்ணு உங்க செலவுல போட வேணா